கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே மனிதர்களை படைத்து அந்த மனிதர்கள் தன்னை வணங்க வேண்டும் என்றும் தன்னுடைய தூதர் எந்த அடிப்படையிலே இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார்களோ அந்த அடிப்படையிலே வாழ்ந்து சென்றால் நாளை மறுமையிலே நமக்கு பரிசுகளையும் நாம் செய்த தவறுகளுக்கு ஏற்றவாறு தண்டனைகளையும் வழங்குவதாக வாக்குறுதி அளித்திருக்கின்றான். அதற்காக பல்வேறு வகையான இபாதத்துகளை, வணக்க வழிபாடுகளை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். இந்த வணக்க வழிபாடுகளிலே கவனம் செலுத்தக்கூடிய நாம் அதே போன்றதொரு இபாதத்தை, ஒரு நல்ல அமலை நல்ல அமல் என்று கூட விளங்காமல் அலட்சியமாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அந்த அமல் என்னவென்று சொன்னால், மார்க்கத்தை பற்றிய செய்திகளை அறிந்து கொள்வது, அதற்காக பிரயாணம் செய்து சென்று அதை விளங்கி தம்முடைய வாழ்க்கையிலே அமல்படுத்துவது, இதுவும் ஒரு வகையான வணக்க வழிபாடுதான் என்பதை நாம் விளங்காமல் இருக்கிறோம். மார்க்கத்தை அறிந்து கொள்வது கூட, அதற்காக நம்ம பிரயாணம் செய்து செல்வது கூட ஒரு இபாதத்து தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், யார் ஒருவர் மார்க்க கல்விக்காக மார்க்கத்தை தேடி தன்னுடைய பாதையை அமைத்துக் கொள்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்திற்கான வழியை லேசாக்கி விடுவான் என்று குறிப்பிடுகிறார்கள். இப்ப எப்படி தொழுகை நமக்கு சொர்க்கத்துக்கு கொண்டு போறதுக்கான ஒரு காரணியா இருக்கிறதோ, நோன்பு எப்படி தொழுகை நமக்கு சொர்க்கத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய காரணியா இருக்கிறதோ, இதே போன்று ஹஜ்ஜு இன்ன பிற வணக்க வழிபாடுகள் எப்படி சொர்க்கத்திற்கு நம்மை கொண்டு செல்லக்கூடிய காரணியாக இருக்கின்றதோ, அதே போன்று மார்க்கம் குறித்த செய்திகள் எங்காவது சொல்லப்பட்டால், எங்காவது அதுக்கு சம்பந்தமான நிகழ்வுகள் நடந்தால் அதற்காக நாம பிரயாணம் செய்து சென்று அதை கேட்பது கூட ஒரு வகையான ஒரு இபாதத்தாக நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு காரணியாக இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். இப்ப மார்க்கத்தை அறிந்து கொள்வதும் ஒரு சிறந்த செயலாக, நல்ல அமலாக இஸ்லாம் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல வாழ்ந்த சஹாபாக்கள், தோழர்கள், அவங்களும் நம்ம வேலை இல்லாமல்லாம் இல்லை, அவங்களும் வேலைகளோடு வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக தான் இருந்திருக்கிறாங்க. அவங்க அந்த பகுதியில ரசூல்லாட்ட ஏதோ மார்க்கத்தை கற்றுக்கொண்டு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்டி கொள்ளக்கூடியவர்களா இருக்குல்ல, அவங்களும் தங்களுக்கு வியாபாரம், தொழில், வருமானத்தை ஈட்டுவதற்கான வேலைகள்லாம் இருந்தது. அதற்கு நடுவுல தான் இந்த மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக நேரத்தை செலவு பண்ணாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்லாம் வியாபாரி தான், அவங்களும் வருமானத்தை ஈட்டுவதற்காக தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது கூட அந்த வேலைகளுக்கு இடையில, பணிகளுக்கு நடுவுல எப்படியாவது மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆர்வப்பட்டு அதை நேரத்தை ஒதுக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், அவங்க மதீனாலிருந்து ஒரு மேடான பகுதியில, ஒரு கிராம பகுதியில வசித்து வந்தாங்களாம். பனு உமையா பின் சயீத் என்கிற ஒரு குலத்தார் இருக்கக்கூடிய அந்த குடியிருப்புல அவங்க இருந்திருக்கிறாங்க. அங்க இருந்து கொண்டு அவங்களுக்கான தொழில் வியாபாரம்லாம் இருந்திருக்கு. அதுக்கு நடுவுல இந்த மார்க்கத்தை அறிந்து கொள்ளணும். ரசூல்லா மதீனால இருக்கிறாங்க, ரசூல்லா பார்க்க வர்றது கொஞ்சம் தூரம். அப்படி இருந்த பிறகு கூட அடிக்கடி வந்து பார்க்க முடியாது என்பதால் தன்னுடைய பண்டை வீட்டார், பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட இவர் ஒரு ஒப்பந்தம் மாதிரி அவங்களுக்குள்ளாடி ஒரு முறை வைத்துக் கொண்டார்களாம். என்ன முறை? ஒரு நாள் நீங்க போங்க ரசூல்லாவை பார்க்கறதுக்கு, இன்னொரு நாள் நான் போவேன் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஒரு குன்னா நத்த நாவபு நுசூல அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு முறை வைத்துக் கொண்டார்கள். என்ன முறை? என்சிலு யோமன் வ உன்சிலு யோமா. ஒரு நாள் நீங்க போங்க ரசூல்லா பார்க்கறதுக்கு, இன்னொரு நாள் நான் போவேன். ஃபைதா நஸ்ஸல்து ஹீதுஹு பிஹபரிஹி ஸாலிகல் யௌமி மினல் வஹி வ கைரிஹி. இறைவனுடைய வஹி ஏதாவது ரசூல்லாட்ட வந்திருக்குதா, அதை பற்றி தெரிந்து கொள்வோம். வேற ஏதாவது செய்திகள் வழிகாட்டுதல் ரசூல்லா நமக்கு காட்டி தருகிறார்களா, அதை தெரிந்து கொண்டு நான் திரும்ப ஊருக்கு வருவேன். ஊருக்கு வந்து பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட நான் இதை சொல்லுவேன், இப்படி ரசூல்லா எனக்கு வஹியை பத்தி சொல்லி தந்தாங்க, மார்க்கத்தை பத்தி சொல்லி தந்தாங்கன்னு சொல்லி அவர்கிட்ட நான் சொல்லுவேன். இதே மாதிரி அவர் என்ன பண்ணுவாரு, இதா நசல பல மிஸ்ர தாலிக்க, அவரு அதே மாதிரி இன்னொரு நாள் போவாரு. அவரு போற அன்னைக்கு நான் போக மாட்டேன். ஏன்னா இவங்களுக்கு வேலைகள், வியாபாரம், தொழில்லாம் இருந்திருக்குது. அதனால அவரை ஒரு நாள் அனுப்பிட்டு இவரு அவருடைய தொழிலை பார்க்க, வியாபாரத்தை பார்க்க போயிடுவாரு. அவர் அங்க போய் ரசூல்லாட்ட போய் மார்க்கத்தை பத்தி செய்திகளை பத்தி எல்லாம் கேட்டுக்கிட்டு வந்து இவருக்கு சொல்லிக் கொடுப்பாரு. இப்படி நாங்க வந்து மார்க்க கல்வியை நம்ம அதிகப்படுத்தி கொண்டோம், மார்க்கத்தை பற்றி கற்றுக்கொண்டோம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக புகாரில் நம்ம செய்தியை பார்க்க முடியுது. அப்ப அவங்க கூட என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வேலைகளுக்கு இடையில கூட பணிகளுக்கு நடுவுல கூட நேரத்தை ஒதுக்குனாங்க. ஏன்? மார்க்கத்தை கற்றுக்கொள்வது கூட ஒரு இபாதத்து. எப்படி தொழுகை இபாதத்தோ நோன்பு இபாதத்தோ மார்க்கத்தை கற்றுக்கொள்ளணும், மார்க்கத்தை தெரிந்து கொள்ளணும், அதுக்காக வேண்டி நேரத்தை ஒதுக்குனாங்க. நம்ம நினைக்கிறோம் ரசூல்லா வந்து ஜும்மால மட்டும்தான் வந்து பிரசங்கம் பண்ணாங்க, இல்லைன்னா பெருநாள்ல பிரசங்கம் பண்ணாங்க, வேற நேரங்கள்ல பண்ணிருக்கமா, அப்படி கிடையாது. ரசூல்லா சாதாரண நாட்கள்ல கூட மெம்பர்ல ஏறி பிரசங்கம் பண்ணுவாங்களாம், மார்க்கத்தை பத்தி சொல்லுவாங்களாம். ரசூல்லாட்டா மார்க்கத்தை கற்றுக்கொள்ள போன உமர் இல்லான்னு சொல்கிறார்கள், நாங்க ஒரு நாள் ரசூல்லாவை பார்க்க போனோம், ரசூல்லா மெம்பர்ல திடீர்னு ஏறினாங்க, ஏறிட்டு படைப்பின் ஆரம்பத்திலிருந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்களாம். இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டது, எப்படி உண்டானது, என்ன என்கிறதெல்லாம் வந்து விளக்கமா பேச ஆரம்பித்து எது வரைக்கும் பேசுறாங்களாம், இறுதியில சொர்க்கத்துக்கு நுழைவது வரைக்கும் நரகத்துக்கு நுழைகிறது வரைக்கும் உள்ள விஷயங்கள் அனைத்தையும் பேசுனாங்க. நாங்க அமைதியா இருந்து கேட்டுக்கொண்டிருந்தோம், யாருமே அசையல இல்லையா, எல்லாருமே இப்ப கேட்க வந்திருக்கிறாங்க. மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வந்தனால அனைவரும் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தோம், அதை ஞாபகம் வைத்துக் கொண்டவர்கள் ஞாபகம் வைத்துக் கொண்டே இருக்கிறோம் என்று சொல்லி உமர் இல்லாமல் சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு ஆர்வமா இருந்திருக்காங்க பாருங்க. ஒரு நன்மையான காரியம் நமக்கு அது நன்மை பெற்றுத்தரக்கூடிய காரியமா இருக்கக்கூடிய காரணத்தினால நேரத்தை செலவு பண்ணி அங்க வந்து ரசூல்லாட்ட கற்றுக்கொள்ளக்கூடியவா இருந்திருக்கிறாங்க. நம்ம நினைப்போம் மார்க்கத்தை நம்ம அப்படி நேர்ல போய் தான் கேட்க, மார்க்கத்தை தெரிந்து கொள்வது தானே நன்மை, வீட்டுல இருந்து தெரிந்து கொள்ள முடியாது. அன்னைக்கு தான் நவீன சாதனங்கள்லாம் வந்துட்டுது, வீட்டுல இருந்து பார்க்கலாம், அலுவலகத்துல இருந்து பார்க்கலாம், கடையில இருந்து பார்க்கலாம், மொபைலை எடுத்தா பார்க்கலாம், கம்ப்யூட்டர் எடுத்தா பார்க்கலாம், டிவியை பார்க்கலாம். தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கும்போது நம்ம ஏன் ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு இடத்துல போய் நம்ம நேரத்தையே வேஸ்ட் பண்ணணும், இருந்த இடத்துல இருந்தே பார்க்கலாம்னு நினைக்கலாம். நம்ம இருக்கிற இடத்துல இருந்து பார்த்தா செய்தியை தெரிந்து கொள்ளலாம், அது நன்மை தான். மார்க்கத்தை தெரிந்து கொண்ட நன்மை, நமக்கு மார்க்கத்தை செயல்படுத்துறதுக்கான ஒரு அறிவை தரக்கூடிய நன்மை கிடைக்கும். ஆனால் அதை தாண்டி ஒரு நன்மை இருக்குது. எங்க மார்க்கம் சொல்லக்கூடிய அவைகள்ல சபைகள்ல சங்கமிக்கிறோம் பாருங்க, பங்கெடுக்கிறோம் பாருங்க, அது வந்து வீட்டுல இருந்து பார்த்தா கிடைக்காது, மொபைல்ல பார்த்தா கிடைக்காது, மக்கள் இருக்கக்கூடிய இடத்துலதான் கிடைக்கும். நம்ம மக்கள் இருக்கக்கூடிய சபையில வந்து மலக்குமார்கள் வருவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மலக்குமார்கள் கூடுதல் மலக்குமார்கள் அல்லாஹ் வச்சிருக்கிறாங்க. அந்த கூடுதல் மலக்குமார்கள் என்ன பண்ணுவாங்க, உலகத்தை சுற்றி திரிவாங்களாம். எங்கேயாவது மார்க்கம் சொல்லக்கூடிய சபைகள் இருக்குதுன்னு பார்த்தாங்கன்னா அங்க போய் அவங்களுக்கு ரெண்டு ரெக்கை உண்டா, பெரிய இறக்கைகள் இருக்குமா, அந்த அவையில போய் உட்கார்ந்து கொண்டு அந்த மலக்குமார்கள் தங்களை பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த அந்த மக்கள் அந்த அடியார்களை, மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய அடியார்களை அப்படியே அரவணைப்பாங்களாம். அந்த இறக்கைகளை வச்சு அரவணைச்சு அங்கேயே உட்கார்ந்து இருப்பாங்க. உட்கார்ந்து கொண்டு அந்த செய்திகள்லாம் முடிஞ்சு மக்கள் கலைந்து போன உடனே திரும்ப போவாங்க வானத்துக்கு. அல்லாஹ் கேட்பான், அல்லாஹ்க்கு எல்லாம் தெரியும். அல்லாஹ் தெரிந்து வைத்துக் கொண்டு நமக்கு செய்தி வேணும்ல, நமக்கு மார்க்கத்தை பற்றி அந்த ஆர்வம் வரணுங்கிறதுக்காக அல்லாஹ் தெரியாத மாதிரி அந்த மலக்கள்கிட்ட கேட்பானா. எப்படி கேட்பான், எங்க போயிட்டு வர்றீங்கப்பான்னு சொல்லி கேட்பானா. கேட்டோன்னே மலக்குமார்கள் சொல்லுவாங்க, இப்படி வான உன்னை பற்றியும் உன்னுடைய செய்திகளை பற்றியும் அங்க பேசக்கூடிய சபையில வந்து நாங்க போய் உட்கார்ந்துட்டு வர்றோம், அடியார்கள்லாம் உட்கார்ந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒண்ணு அல்லாஹ் கேட்பானா, அவங்க என்ன பேசிட்டு இருந்தாங்க, அந்த பேசுறதுனால மூலமா அவங்க எதை எதிர்பார்க்கிறார்கள் என்று கேட்பானா. கேட்டோன்னா அந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்க, அவங்க சொர்க்கத்தை எதிர்நோக்கி அங்க உட்கார்ந்து இருந்தாங்க, அவங்க உன்னை பத்தி எதுக்கு பேசுறாங்க, உன்னை எதுக்கு புகழ்றாங்கன்னு சொன்னா சொர்க்கம் கிடைக்காதா அப்படின்னு எதிர்நோக்கி புகழ்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த மக்களுடைய அந்த செயலை பத்தி அந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்க. சொன்ன உடனே அல்லாஹ் கேட்பான், சொர்க்கத்தை அவங்க பார்த்துருக்கிறாங்களான்னு கேட்பானா. உடனே அந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்க, அவங்க சொர்க்கத்தை இதுவரையும் பார்த்தது இல்லை, சொர்க்கத்தை பார்க்காமலேயே இவ்வளவு ஆர்வத்தோடு அதை எதிர்பார்க்கிறாங்கன்னா சொர்க்கத்தை பார்த்தா எப்படி அவங்க ஆசைப்படுவாங்க, அவங்களுக்கு சொர்க்கத்தை ஆகமாக்குங்கன்னு சொல்லி மலக்குமார்கள்ட்ட அல்லாஹ் சொல்லுவானா. அப்ப எப்படிப்பட்ட நன்மை இது? நம்ம ஏதோ உட்கார்ந்துட்டு போறோம்னு நினைக்கிறோம், ஏதோ மார்க்கத்தை சொல்றாங்க, மார்க்க செய்திகளை சொல்றாங்க, ஒரு அறிவை வளர்க்கிறோம், நாலேஜை பெருக்கிறதுக்கு நம்ம நினைச்சிட்டு அந்த ஒரு கூட்டத்துக்கு போறோம், ஒரு தர்பியாவுக்கு போறோம்னு சொன்னா செய்தியை கேட்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா நன்மை கிடைக்குன்னு நம்ம நினைக்க மாட்டோம். அது எப்படிப்பட்ட நன்மையை தருது? அல்லாஹ் அவங்களுக்கு சொர்க்கத்தை கொடுங்கன்னு சொல்லி சொல்லுவானா, அந்த அளவுக்கு நன்மை. அதே மாதிரி அல்லாஹ் கேட்பான், அவங்க எதை விட்டு பாதுகாப்பு தேடுகிறான்னு கேட்பானா. ஒண்ணு மலக்குமார்கள் சொல்லுவாங்க, அவங்க நரகத்தின் தண்டனை விட்டு பாதுகாப்பு தேடுறாங்க, அதை அஞ்சுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் சொல்லுவானா, அவங்க நரகத்தை பார்த்திருக்காங்களா அப்படின்னு கேட்பான்.
இல்ல பார்க்கல. பார்க்காமலேயே எவ்வளவு அதை பத்தி பயப்படுறாங்களா? பார்த்திருந்தாங்கன்னா எப்படி பயப்படுவாங்க? அவங்க நரகத்தின் தண்டனை விட்டு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி அல்லாஹ் வந்து மலக்குமார்கள்ட்ட யாருக்கு அந்த நன்மையை கொடுக்குறான்? ஒரு சபையில, மார்க்கம் சொல்லக்கூடிய சபையில, மார்க்க செய்திகள் வழங்கப்படக்கூடிய அந்த இடங்கள்ல யாரெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்களோ அவங்கள வந்து அல்லாஹ் அவ்வளவு பெருமையா பேசுறானா. இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், நாம வந்து மார்க்கம் சொல்லக்கூடிய மார்க்கத்தை பற்றிய செய்திகள் சொல்லக்கூடிய இடங்கள்ல, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய இடங்கள்ல நம்ம உட்கார்ந்து இருந்தோம் சொன்னா அல்லாஹ் என்ன பண்ணுவானா? அல்லாஹ் நம்மளை நினைவு கூறுவானா. அல்லாஹ் வந்து அவங்க அல்லாஹ் என்ன சொல்றானா? அல்லாஹ் சொல்றதா ரசூல்லா சொல்றாங்க, என்னுடைய அடியான் என்னிடம் எப்படி நடந்து கொள்கிறானோ அதே மாதிரி நான் அவனிடம் நடந்து கொள்வேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றானா. நாம என்ன மாதிரி நடக்கிறோமோ அல்லாட்ட அதே மாதிரி அல்லாஹ் நம்ம கூட நடப்பானா. நம்ம வந்து அல்லாஹ்வை நினைவு கூறணும் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மளை நினைவு கூறுவானா. அல்லாஹ் சொல்றான், என்னை அவன் நினைவு கூறினான் என்று சொன்னால் நான் அவனை நினைவு கூறுவேன். அவன் என்னை பெருமைப்படுத்தி பக்கத்துல உள்ள ஆள்கிட்ட எல்லாம் பேசுறான்னு சொன்னா நான் அவனை பெருமைப்படுத்தி என்னுடைய மலக்குகள்கிட்ட நான் அவனுடைய வேற சபை ஒன்றுல அல்லாஹ்வுக்குன்னு ஒரு சபை இருக்குது, அல்லாஹ்வுக்குன்னு மக்கள் வானவர்கள் இருக்காங்க, அந்த மக்கள்கிட்ட வானவர்கள்ட்ட பேசுவான் அல்லாஹ், என்ன அடியார்கள் நினைவு கூறுறாங்கன்னு சொல்லி அல்லாஹ் நம்மளை பத்தி பெருமையா பேசுவான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்னுடைய அடியான் என்னை நோக்கி ஒரு ஜான் அளவுக்கு ஓடி வந்தான் என்று சொன்னால் நான் அவனிடம் ஒரு முழம் அளவுக்கு வருவேன். அவன் என்னிடம் ஒரு முழம் அளவுக்கு ஓடி வந்தான் என்று சொன்னால் நான் இரண்டு கைகள் விரிக்கக்கூடிய அளவுக்கு அவன்கிட்ட நெருங்கி வருவேன் என்று சொல்லி, அவன் நடந்து வந்து என்னை நோக்கி வந்தான் என்று சொன்னால் நான் அவனை நோக்கி ஓடி வருவேன் சொல்லி அல்லாஹ் சொல்றதாக ரசூலுல்லாஹ் சொல்றான். அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம எந்த அளவுக்கு அல்லாஹ்வை பற்றி நினைவு கூறுகிறோமோ, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அதிகப்படுத்துகிறோமோ, அல்லாஹ் நம்முடைய நெருக்கத்தை தருவான். ஓடி வருவானா ஓடி வரான்னு நினைச்சிடக்கூடாது. அதுக்கான இலக்கியத்தில் அதுக்கான அர்த்தம் என்ன? அல்லாஹ் நம்மளை நெருங்கி வருவான். நாம கேட்கக்கூடிய துவாக்களுக்கு பதிலளிப்பான், நம்முடைய வேண்டுதல்களை பதிலளிப்பான், வேண்டுதல்களை ஏற்றுக்கொள்வான், நம்மளை நெருக்கமாக வருவான் என்று அதுல அர்த்தம். அப்ப அல்லாஹ் வந்து நம்ம என்ன மாதிரி நம்ம அல்லாட்ட ரியாக்ஷன் பண்றோமோ அதே ரியாக்ஷன் அல்லாஹ் நம்மகிட்ட தருவான். அப்ப அந்த சபையில நம்ம உட்கார்ந்து இருந்தோம் என்று சொன்னால், சபையில் நம்ம வந்து அல்லாஹ்வை பற்றி பேசினோம் என்று சொன்னால் நம்மை பற்றி அல்லாஹ் வந்து வானவர்கள்ட்ட பேசுவானா, இப்படி பேசுறான் பாருங்க அப்படின்னு சொல்லி நம்மை புகழ்ந்து பேசுவதாக அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது இன்னொரு சம்பவத்துல கூட முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இதே மாதிரியான செய்தி தான். முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு பள்ளிவாசலுக்கு போறாங்க. அங்க வட்டமா மக்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. உட்கார்ந்து இருந்து அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், மார்க்க செய்திகளை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. முஆவியா அவர்கள் உள்ள வந்த உடனே கேட்கறாங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. கேட்டோன்னு அந்த மக்கள் சொல்றாங்க, நாங்க வந்து அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருக்கோம், மார்க்கத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய செய்திகளை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே முஆவியா கேட்கறாங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமா நீங்க அப்படிதான் செய்றீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. கேட்டோன்னா அந்த மக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அல்லாஹ் பத்தி தான் நாங்க பேசிட்டு இருக்கோம், அல்லாஹ்வை தான் போற்றிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் சொல்றாங்க. சொன்ன உடனே முஆவியா சொல்றாங்க, நான் உங்களை சந்தேகப்பட்டு கேட்கல, இதே மாதிரி ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, தோழர்கள்ட்ட கேட்டிருக்கிறாங்க. ஒரு தடவை சஹாபாக்கள் இதே மாதிரி உட்கார்ந்து இருக்கும் போது ரசூல்லா வர்றாங்க, ரசூல்லா இதே மாதிரி கேட்கறாங்க. அந்த சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ் பத்தி தான் நாங்க பேசிட்டு இருக்கிறோம், மார்க்கத்தை தான் பேசிட்டு இருக்கோம்னு சொன்ன உடனே ரசூல்லா இதே மாதிரி சொல்றாங்க, நீங்க உண்மையிலேயே பேசுறீங்களா, சத்தியமா பேசுறீங்களான்னு கேட்ட உடனே அல்லாஹ் மீது சத்தியமாக நாங்க அப்படிதான் பேசிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. ஒன்னா ரசூல்லா என்ன சொல்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து என்கிட்ட சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இப்படி மக்கள்லாம் வந்து அல்லாஹ் பற்றி பேசுறதை வந்து அல்லாஹ் வானவர்கள்ட்ட பெருமையா பேசி கொண்டிருக்கிறான் அப்படின்னு. ஏன்னா ஜிப்ரீல் வந்து அவங்களும் ஒரு வானவர் தான். அவங்க அதை அறிந்து கொண்டு ரசூல்லாட்ட சொன்னதாக ரசூல்லா அந்த சபையில சொல்றாங்க. அப்ப எப்படிப்பட்ட ஒரு பெருமை மிக்க பாக்கியம் பாருங்க. ஒரு சபையில உட்கார்ந்து அல்லாஹ்வை பற்றியும் மார்க்கத்தை பற்றியும் நம்ம பேசுறோம்னு சொன்னா, அல்லாஹ்வை புகழ்ந்தோம்னு சொன்னா அது ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்று தரக்கூடிய காரியமா இருக்குது. நம்ம அந்த இடத்துல பங்கெடுக்கணும். ஒரு காலகட்டத்துல நம்ம பார்த்தோம்னு சொன்னா இந்த ஏகத்துவம் என்கிற அந்த பாக்கியம், தௌஹீத் என்கிற இந்த பாக்கியத்தை நாம பெறுவதற்கு முன்னாடி பார்த்தோம்னு சொன்னா இந்த மார்க்கத்தை அறிவதற்கு ரொம்ப ஆர்வப்பட்டோம். நம்ம அனாச்சாரங்கள்ல மூழ்கி கிடந்தோம், வழிகேடுகள்ல மூழ்கி கிடந்தோம், மார்க்கத்துல இல்லாத விஷயங்கள்லாம் வந்து நம்ம செய்துட்டு இருந்தோம். ஒரு கட்டத்துல நமக்கு அல்லாஹ் நமக்கு ஒரு ஹிதாயத்தை தந்தான். தந்து அந்த செய்திகளை அதிகமா தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில அமல்படுத்துவதற்காக தேடி தேடி போனோம். ஒவ்வொரு ஊர் ஊரா அலைஞ்சு போனோம். எங்கேயாவது ஒரு மார்க்க பிரச்சார கூட்டம் நடந்ததுன்னா எப்படியாவது பஸ் பிடிச்சா சிங்கிளாட்டா போய் அங்க போய் நின்று கேட்கக்கூடியவளா இருந்தோம். அந்த அளவுக்கு ஆர்வம் இருந்தது. ஆனா இன்னைக்கு அது அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அருகி போயிடுது. அருகி போனதை வச்சு நம்ம என்ன பார்க்க முடியுதுன்னா ஒரு நாலேஜை பெருக்கிறது தான் மக்கள் அந்த காலகட்டத்துல போனது மாதிரிதான் இப்ப தோணுது. ஏன் இன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்த சொன்னா இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான்பா, இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்ட விஷயம் தான், நான் அங்க அவர் பேசுறதெல்லாம் ஏற்கனவே கேட்டிருக்கிறேன் இப்படி சொல்லி நம்ம சமாளிச்சிடுறோம். அந்த விஷயம் சொல்லப்பட்ட விஷயமா இருந்தால் கூட, அது நமக்கு நாலேஜுக்கு எட்டின விஷயமா இருந்தால் கூட திரும்ப கேட்கும்போது நமக்கு நன்மை கிடைக்குது. நமக்கு அல்லாஹ்வுடைய நினைவு கூறல் மூலமாக அல்லாஹ்வுடைய வந்து நமக்கு நன்மை கிடைக்குது, சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வழியை தருது. அப்படிப்பட்ட ஒரு நன்மை பெற்று தரக்கூடிய காரியமா நினைச்சு சொல்லப்பட்ட செய்தி சில பேர் என்ன பண்ணுவாங்க, என்ன தலைப்பு போட்டிருக்காங்க பார்ப்பாங்க, இந்த தலைப்பா புதுசா இருக்குதே, இதுல வேற விஷயம் இருக்கும், நம்ம இங்க போயிருவோம், இதை போய் கேட்க போவோம் அப்படின்னு சொல்லி போகக்கூடியவங்களும் இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, தலைப்பு வேற மாதிரி இருந்துச்சுன்னா ஏற்கனவே கேட்ட தலைப்பு எங்கேயா மீட்டிங் போட்டாங்கன்னு சொன்னா அந்த மீட்டிங் போய் வீட்டுல இருந்து நம்ம கேட்டுக்கலாம், இல்லை ஏற்கனவே பேசுற தலைப்பு தான்பா சொன்னதையே சொல்றாரு அரைச்சமாவே இப்படி சொல்லக்கூடியவர்களாக சில பேர் இருக்கிறாங்க. அல்லாஹ் கூட குர்ஆன்ல பாத்தீங்கன்னா சொன்னதே தான் சொல்லிட்டு இருக்கிறான். ஒரே வாசகத்தையே திரும்ப திரும்ப நிறைய இடங்கள்ல அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதுக்காக நம்ம குர்ஆனை ஓதாம இருக்க முடியுமா? சொன்னதை சொல்றான்னு சொல்லிட்டு கேட்காம இருக்க முடியுமா? அப்படி கிடையாது. சொன்ன விஷயத்தையே அல்லாஹ் திரும்ப சொன்னாலும் அதுல நன்மை இருக்கு நமக்கு. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயங்களை நம்ம திரும்ப திரும்ப கேட்கும் பொழுது நம்முடைய மார்க்கம் சம்பந்தமான அமல்கள் சம்பந்தமான அந்த ஆர்வம் வந்து அதிகப்படும், இபாதத்துகள் அதிக ஈடுபாடு வரும். அந்த ஈடுபாடுகளை அதிகரிப்பதற்கு இது ஒரு வாய்ப்பா அமையும் என்பதை நம்ம விளங்கி கொள்ளணும். அதை விளங்கி கொண்டு இந்த மாதிரி மார்க்கம் சம்பந்தப்பட்ட செய்திகள் நடக்கக்கூடிய தெருமுனை கூட்டம் நடக்குதா, அங்க போய் நிக்கணும், அங்க போய் நின்று அந்த விஷயங்களை கேட்கணும். அது சொல்லப்பட்ட கேட்கப்பட்ட செய்தியா இருந்தா கூட திரும்ப கேட்கறது நன்மை தான். அது வந்து நமக்கு நல்ல பலனா பெற்று தரும். ஒரு தடவை கேட்கும் பொழுது நமக்கு திரும்ப அமல்படுத்த முடியாத நிலைமை இருந்தா கூட இன்னொரு தடவை இன்னொரு தடவை கேட்கும் பொழுது நம்ம தொடர்ந்து நம்ம இதை கேட்கிறோமே, நம்ம இந்த செய்தி செயலை நான் செய்திடணும், இந்த அமலை நம்ம செய்திடணும், இந்த தவறுல இருந்து விடுபட்டுறணும் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றுவதற்கு அந்த செய்தி, சொன்ன செய்திகளை திரும்ப திரும்ப கேட்கும் பொழுது அது ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். மார்க்க அவைகளில், மார்க்கம் சொல்லக்கூடிய சபைகளில் பங்கெடுப்பது வந்து நமக்கு நன்மை பெற்றுத் தரக்கூடிய காரியமா இருக்கிறது. ஆனா அதே நேரம் இன்னொரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். மார்க்கத்திற்கு முரணான செய்திகள் சொல்லப்படக்கூடிய இடங்கள்ல இருந்து நம்ம விலகிக் கொள்ளணும். அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். மார்க்கத்திற்கு முரணாக மௌலிது ஓதுறது, வேற மஜ்லிஸ் அது இதுன்னு சொல்லிட்டு இது இஸ்லாத்திற்கு புறம்பான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத விதத்தான காரியங்கள், விதத்தான செய்திகளை சொல்லக்கூடிய சபைகள்ல நம்ம பங்கெடுக்க கூடாது. அது நம்ம வந்து எங்க கொண்டு போய் சேர்த்துறோம்? நரகத்திற்கு கொண்டு போய் சேர்த்துறோம். ரசூலுல்லாஹ் தான் சொல்றாங்க, நல்ல நண்பன் கெட்ட நண்பன் உதாரணம் சொல்லும் பொழுது அதுவும் இதுல வரும். ஒரு நல்ல நண்பனுக்கு உதாரணம் என்ன? அவன்கிட்ட இருந்து நம்ம பழகணும்னு சொன்னா கஸ்தூரி வாடை நம்ம உடம்புல வரும். நம்ம அவன்கிட்ட வாங்காட்டா கூட அந்த நறுமணம் நம்ம உடம்புல தொற்றிக்கொள்ளும். ஆனா அதே நேரம் கெட்ட நண்பனுக்கு உதாரணம் என்ன? கொல்லப்பற்றையில போற மாதிரி அங்க போய் நம்ம எதுவும் செய்யாட்டா கூட அங்க தூசி, அங்க உள்ள சாம்பெல்லாம் நம்ம உடல்ல விட்டு நம்ம அந்த நறுமண அற்ற அந்த மோசமான மணம் வந்து நம்ம உடல்ல தொட்டிக்கொள்ளும். அப்ப அந்த மாதிரியாக நம்ம மார்க்கத்திற்கு முரணான காரியங்கள் நடக்கக்கூடிய சபைகள்ல நம்ம என்னையுமே பங்கெடுக்க கூடாது. அது நம்ம அங்க போய் கேட்காட்டா கூட அங்க போய் நின்றுட்டு வந்தாலும் அது நமக்கு வந்து மார்க்கத்திற்கு முரணான ஒரு சபையில பங்கெடுத்த குற்றத்தை தான் கொண்டு தரும். அதையும் நம்ம கவனத்தில் கொண்டு மார்க்கம் சரியாக சொல்லப்படக்கூடிய சபைகள், அல்லாஹ்வை பற்றி சரியாக